அனைவருக்கும் எனது இனிய மதிய வணக்கம். உலகத்திலேயே திரிஞ்சு போகாத பாலும் கெட்டு போகாத பாலும் நான் அது நம்முடைய பிரின்சிபால் தான். அதனால எமது பள்ளி தலைமை ஆசிரியருக்கு முதல் வணக்கம். வயது ஏற ஏற இளமை கூடும் பேரதிசயம் பெற்று வாழும் என்னுடைய அன்பான ஆசிரியர் பெருமக்களுக்கு இரண்டாவது வணக்கம். அடுத்து எதிர்கால சிங்கங்கள், ஆம், எமது நாட்டின் தங்கங்கள் என்று கூறி எமது அன்பு சகோதர மற்றும் என் அன்பு தம்பிகளுக்கு இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்தவனாக எனது மதிப்புரையை ஆரம்பம் செய்கின்றேன். எனக்கு கொடுத்த புத்தகத்தினோட பெயர்னா அது கலைஞரும் வள்ளுவமும். ஆமா, நிச்சயமா இந்த புத்தகத்தை நம்ம ஒவ்வொருவரும் வாசித்து பார்க்கவே வேணும். நீங்க கேட்கலாம், நம்ம தான் திருக்குறள் புத்தகத்தை வாசித்திருக்கோமே, இந்த புத்தகத்தை எதுக்கு வாசிக்கணும்னு. ஆமா, நம்ம திருக்குறள் புத்தகத்தை வாசித்திருக்கோம், அதோட சிலர் அதோட பொருளையும் படிச்சிருக்கோம். ஆனா நம்ம அந்த திருக்குறளை நம்முடைய வாழ்க்கை வரலாறோட ஒப்பிட்டு பார்த்திருக்கோமா? சரி, ஒரு 7 நிமிடம் இந்த புத்தகத்தோட சேர்ந்து நானும் நீங்களும் சேர்ந்து பயணிப்போம். இந்த புத்தகத்தோட ஆசிரியர் எடுத்துக்கிட்டோம்னா சென்னை முனைவர் வி.ஜி. சந்தோஷம். இவரை பத்தி சொல்லணும்னா இவர் பிஜிபி உலக தமிழ்ச்சங்க தலைவராக இருக்காரு. இவரு மொத்தம் இதே போன்று 3 புத்தகத்தை எழுதியிருக்காரு. ஒன்னு திருவள்ளுவர் திருமுக்கம், பனை ஓலையும் பனந்தமிழும், ஹைக்கூ 1001 போன்ற புத்தகங்களை எழுதியிருக்காரு. அதோட இந்த புத்தகத்துக்கு ஒரு அருமையான சிறப்புனா, இந்த புத்தகத்துக்கு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களும் வாழ்த்துரை வழங்கியிருக்காங்க. அது மட்டுமல்லாம மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஐயாவும் வாழ்த்துரை வழங்கியிருக்காங்க. இந்த புத்தகத்துல மொத்தம் 126 பக்கங்கள். சரி, இந்த புத்தகத்துல மொத்தம் 7 பொருளடக்கங்கள் இருக்கு. ஒண்ணு கலைஞரும் வள்ளுவமும், மக்கட்பேறு, கல்வி, அன்புடைமை, ஊக்கமுடைமை, காதல் சிறப்புரைத்தல், இயற்றலும் ஈற்றலும். ஆமாங்க, இந்த புத்தகத்துல 7 பொருளடக்கங்கள் உள்ளன. அந்த 7 பொருளடக்கத்துல என் மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சதுன்னா அது இயற்றலும் ஈற்றலும். அந்த பொருளடக்கத்துல உள்ள கேள்வி கதையை தான் நான் உங்கள்ட்ட சொல்ல போறேன். செவியின் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கால் அவியினும் வாழினும் வியன். இதோட பொருள்னு எடுத்துக்கிட்டோம்னா, கேள்வி சுவையை அறியாத வாயால் நுகரும் இன்பத்தை மட்டும் அறிந்தவர் இருந்தாலும் வாழ்ந்தாலும் யாருக்கு என்ன பயன்? இத கலைஞர் தன்னுடைய உரையில குறிப்பிடுறாரு. செவிச்சுவையை உணராமல் வாயின் சுவைக்காக மட்டுமே வாழும் மக்கள் உயிரோடு இருப்பதும் ஒன்றுதான், இல்லாமல் போவதும் ஒன்றுதான். யாருக்காச்சும் புரியுதா?
எனக்கும் இதை வாசிக்கும் போது உண்மையாவே புரியல. இப்ப நான் ஒரு கதை சொன்னேன்னா இந்த திருக்குறள் உங்களுக்கு நிச்சயமா புரியும். அது ஒரு மார்கழி மாசம். மார்கழி மாசம்னாலே சில்லு, அதாவது குளிர்ந்த நிலையிலும் பனி அடிக்கிற நிலைமையிலும் இருக்கும். அப்ப அந்த மார்கழி மாசம்தான் தமிழ்நாட்டுல நிறைய திருவிழாக்கள் நடக்கும். அதே போலதான் சென்னையில ஒரு இசை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த இசை நிகழ்ச்சிக்கு எல்லாரும் வருகை தராங்க. வருகை தரும்போது 3 வரிசையில எப்படி நம்ம ஃபர்ஸ்ட், அதாவது முதல் பெஞ்சில் உட்காரோம்ல, அதே மாதிரி முதல் வரிசையில அமர்ந்திருக்காங்க. பாடகர் தன்னுடைய பாடலை பாட ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப 3 வரிசையில அமர்ந்தவங்க எல்லாமே அந்த பாடலை கேட்டு தலையாட்டுறதும் அந்த பாட்டை ரசிச்சு தன்னுடைய முக பாவனைகளை மாத்துறதா இருந்துச்சு. ஆனா அந்த ஒரு நபர் மட்டும் முன் வரிசையில அமர்ந்திருந்த அந்த ஒரு நபர் மட்டும் அங்கிருந்து உணவரங்கத்திற்கு, உணவரங்கத்திலிருந்து அரங்கத்துக்கு, அரங்கத்திலிருந்து உணவரங்கத்துக்குன்னு போயிட்டு போயிட்டு வராரு. ஒரு வழியா இசை நிகழ்ச்சி முடிவுக்கு வருது. அப்ப அந்த பாடகர் இறங்கி போய் கேட்கிறாரு, ஐயா நில்லுங்க, என் இசை நிகழ்ச்சி எப்படியா இருந்துச்சு அப்படின்னு. அப்ப அவர் சொல்றாரு, அவர் சொல்றாரு ஒரு பதிலு, ஐயா நான் இசை நிகழ்ச்சியை கவனிக்கலையே, அங்க சிற்றுண்டியில மல்லிகைப்பூ இட்லியும் நெய் தோசையும் சூப்பரா இருந்துச்சுங்கய்யா அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த பாடகர் மனசுல நினைச்சாரு, ஐயோ நம்ம பாடினதெல்லாம் வீணா போச்சே, இப்படி இருக்கிறவங்களா எதுக்கு இந்த இசை நிகழ்ச்சிக்கு வரணும் அப்படின்னு தன்னுடைய மனசுக்குள்ளே முணுமுணுத்துட்டு இருக்காரு. அப்ப அவரு, ஐயா மன்னிச்சிருங்க, நான் அடுத்த நிகழ்ச்சியில நிச்சயமா உங்க பாடலை கவனிக்கிறேன்னு கிளம்பிட்டாப்ல. அப்ப ஒரு இசை விமர்சகர் வந்து அந்த பாடகர்கிட்ட ஒரு திருக்குறள் சொல்றாரு. அந்த திருக்குறள் தான், செவியின் சுவையுணரா வாய் உணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் இயல். இதோட இன்னும் ஒரு தடவை நான் இதோட பொருளை சொல்றேன். செவியால் கேள்வி அறிவு சுவையை உணராமல் வாயால் உணவு மட்டுமே சுவையை உணரும் மக்களாகிய அவர்கள் இறந்தாலும் சரி வாழ்ந்தாலும் சரி அதனால் எந்த பயனும் இல்லை என்பதே இந்த திருக்குறளின் பொருள். இதுதான் நம்முடைய ஐயன் வள்ளுவரும் செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வத்துள் எல்லாம் தலைன்னு தன்னுடைய திருக்குறளை பதிச்சிருக்காங்கல்ல. அறிவை பெருக்கிக் கொள்ளாதவர்கள் வெறும் விலங்குகளைப் போல உணவை மட்டுமே நாடும் வாழ்க்கையை வாழ்பவர்கள் இறப்பிற்கும் வாழ்விற்கும் எந்த பெருமையும் இல்லை அப்படின்னு இந்த குறள் அமைஞ்சிருக்கு. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு ஆள் மேடையிலேயோ அல்லது நம்முடைய ஆசிரியர் பாடம் நடத்தும் போதோ அவங்க சொல்ற விஷயங்களை நம்ம நிச்சயமா கவனிச்சோம்னா வாழ்க்கையில நிச்சயமா நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வருவோம்னு சொல்லி எனக்கு வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.